الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبد الله ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنك لعلى خلق عظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله. إلى آخر الحديث. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியுமே கொல்லவனாகி அல்லாஹிற்கு குறித்தாகட்டுமாக. எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்வை அடைபெறலாது பின்பற்றி வாழ்ந்த, வாழ்கிற, வாழ இருக்கிற அனைத்து நல் உள்ளங்களின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சங்கை குறித்தான அல்லாஹின் அடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹினுடைய ஒரு நீதி என்னவென்று சொன்னால், இந்த மனித சமுதாயம் அவர்களுக்கென்று ஒரு கோட்பாடு, அவர்களுக்கென்று வாழ்வியல் நெறிமுறை, அவர்களுக்கென்று தனியான சட்டங்கள், கட்டுப்பாடுகளை எல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். ஆனால் இவை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் தன் வாழ்க்கையில் ஆமோதித்து, ஆம், இப்படிப்பட்ட கட்டுப்பாடான வாழ்க்கைதான் வாழ வேண்டும் என்று யார் உள்ளத்தாலும் செயல்களாலும் தங்களை வெளிப்படுத்துகிறார்களோ அவர்களை நாம் முஃமின் என்று சொல்கிறோம். சங்கை குறித்தான அல்லாஹின் அடியார்களே, எனவே ஒரு முஃமினுடைய வாழ்க்கை, அவனுடைய பேச்சு, அவனுடைய நடைமுறை, அவனுடைய பாவினை, இன்னும் சொல்லப்போனால் அவனுடைய கொடுக்கல் வாங்கல், குடும்பம் எல்லாம் அது எப்படியாக அமைய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று அது வாழ்வியலுடைய பயிற்சியும் இருக்கின்றது, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டுதலும் இருக்கின்றது. சங்கை குறித்தான அல்லாஹின் அடியார்களே, ஆனால் ஒரு மனிதன் மனோவியல் ரீதியாக, ஒரு சைக்காலஜி ரீதியாக ஒரு விஷயத்தை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால், ஒரு நபரை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால், முதல் கட்டமாக அதை பற்றியான, அவர்களை பற்றியான பிரியம் வர வேண்டும்.
ஒருவரை பற்றி உண்டான பிரியம், பாசம், அன்பு வர வேண்டும் என்று சொன்னால் அவர்களை பற்றி முதலாவதாக தெரிந்திருக்க வேண்டும். சங்கை குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே, அண்மை காலத்தினுடைய மிகப்பெரிய பலகீனமான சோதனையான விஷயம் என்னவென்று சொன்னால், இன்றைய சமுதாயம், அது வாலிபர்களாக, குறிப்பாக வாலிபர்கள், வாலிபான்கள், வாலிப பெண்கள், ஆனால் பொதுவாக எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், நாம் எதை அதிகமாக பார்க்கிறோமோ, நாம் எதை அதிகமாக சந்திக்கிறோமோ அதை பற்றி உண்டான பிரியம் வந்து விடுகின்றது. அடுத்த கட்டமாக அந்த பிரியத்தை தாண்டி அந்த கதாபாத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களை நம்முடைய முன்மாதிரியாக, நம்முடைய ஹீரோக்களாக நாம் மாற்றி விடுகிறோம். அதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே யாருடைய வாழ்க்கையை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறானோ அது முழுமையாக துண்டிக்கப்படுகிறது. உதாரணமாக படம் பார்க்கின்ற ஒரு வாலிபர்கள், வாலிப பெண்கள் அல்லது பொதுவாக மக்கள் அந்த படம் பார்ப்பதை தாண்டி, அந்த காட்சிகளை ரசிப்பதை தாண்டி அதில் யார் நடிக்கிறார்கள், அந்த நடிகர்களை, அந்த ஒரு பொய்யான வாழ்க்கை, அது முழுக்க முழுக்கவே சித்தரிக்கப்பட்ட ஒன்று, பொய்யாக உருவாக்கப்பட்ட ஒன்று. ஆனால் அந்த பொய்யான வாழ்க்கையிலே தன்னை ஹீரோக்களாக காட்டிக்கொள்ளக்கூடியவர்களை தங்கள் ஹீரோக்களாக மாற்றிக்கொள்கிறார்கள். அவர்கள் எதை செய்கிறார்களோ அதை தங்கள் வாழ்க்கையாக மாற்றுகிறார்கள். அவர்கள் சொல்கின்ற வார்த்தையை ஒரு வேத வாக்காக நம்புகிறார்கள். அதே போலத்தான் விளையாட்டு. விளையாட்டை விளையாட்டாக பார்க்காமல் விளையாடக்கூடிய சில நபர்களை, அது கிரிக்கெட்டாக இருக்கலாம், ஃபுட்பாலாக இருக்கலாம், அல்லது இன்ன பிற விளையாட்டுகளாக இருக்கலாம், அதிலே ஒரு சில நபர்களை தங்கள் முன்மாதிரியாக அவர்களை புகழ்வதென்ன, அவர்களை பற்றி வேறு யாரும் தவறாக பேசிவிட்டால் அதை டிஃபெண்ட், அதை எதிர்த்து பேசுவதென்ன, அதற்காக சண்டையிடுவதென்ன, அவர்கள் வால்பேப்பரை வைத்துக் கொள்வது, அவர்களை பற்றி பரஸ்பரம் செய்வது, இவற்றையெல்லாம் அண்மை காலங்கள் அதிகமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சங்கை குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே, இது ஒரு சாதாரண விஷயமாக கடந்து விடக்கூடாது. ஏனென்று சொன்னால் ஒரு மனிதனுடைய ஈமான் என்பது அது வெறுமனே லா இலாஹ இல்லல்லாஹ் மாத்திரம் கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது மட்டும் ஒரு முஃமினாக ஆகிவிட முடியாது. வழக்கத்திற்கு தகுதியான அல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் முழுமையான ஈமான் ஆகிவிடுமா? கிடையாது. அதனுடைய இரண்டாவது பகுதி என்னவென்று சொன்னால், முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வினுடைய அடியாராக, அல்லாஹ்வினுடைய தூதுவராக நம்ப வேண்டும், அவர்களை நேசிக்க வேண்டும், அவர்களின் வாழ்வை பின்பற்ற வேண்டும். இன்று இருவிதமான பிரச்சனைகளை பார்க்கிறோம். ஒன்று, இந்த பொய்யான உலகத்திலே பொய்யான சில நபர்களை தங்களுடைய பெரிய ஹீரோக்களாக முன்மாதிரியாக பார்க்கக்கூடிய ஒரு சோதனை, இது ஒரு பிரச்சனையை பார்க்கிறோம். இன்னொரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், யாரை நாம் அடிப்படையிலேயே ஹீரோக்களாக, நம்முடைய முன்மாதிரியாக, நம்முடைய உண்மையான தலைவர்களாக பார்க்க வேண்டுமோ அவர்களை பற்றி உண்டான எந்த விதமான அறிவிப்புமே கிடையாது. அவர்களை பற்றி எந்த விதமான அறிவும் கிடையாது. உதாரணமாக ஒரு நடிகர், அந்த நடிகருடைய மனைவியின் பெயர் தெரிகின்றது, அந்த மனைவியினுடைய பிறந்த நாள் தெரிகின்றது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முழுமையான பெயரை தெரியாத எத்தனை நபர்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். பெருமானாருடைய மனைவி எத்தனை, பெருமானாருடைய மனைவிமார்கள், நம்முடைய தாய்மார்கள், அவருடைய பெயர் என்ன யாருக்கும் தெரியாது. சொர்க்கத்திற்காக நன்மாராயம் சொல்லப்பட்ட 10 சஹாபாக்கள் யார், பெயர்கள் தெரியாது. 4 ஹலீஃபாக்கள் யார், பெயர்கள் தெரியாது. இஸ்லாத்தை தூக்கி பிடிப்பதற்காக தங்கள் உயிரை துச்சமாக கருதி தன் உயிரை வாழ்க்கை அர்ப்பணித்த சஹாபாக்கள் யார், பெயர்கள் தெரியாது. சங்கை குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே. அப்ப இங்கு திட்டமிட்டு ஒரு புறத்திலே பொய்யான நபர்களுடைய பிம்பங்கள் அது முன்மாதிரியாக ஏதோ அவர்கள் புனிதர்களை போல உயர்த்தப்படுகிறது. இன்னொரு புறத்திலே நம்முடைய பலகீனம் என்னவென்று சொன்னால், இன்றைய தலைமுறை சமுதாயத்திற்கும் சரி, பொதுவாக மக்களுக்கும் சரி, உண்மையான வரலாறும் நாம் எப்படிப்பட்ட பின்னணியிலிருந்து வந்திருக்கிறோம். 1400 வருஷங்கள் நாம் சாதாரணமாக கடந்து வந்து விடவில்லை. 1400 வருடங்கள் இந்த கலிமாவை, இந்த இஸ்லாத்தை, இந்த முசல்மான், இந்த இஸ்லாம் என்ற பட்டத்தை நம்மிடத்திலே கொண்டு சேர்ப்பதற்காக எப்படிப்பட்ட உயர்ந்த வரலாறுகள் எல்லாம் போற்றப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறை எடுத்துக்கொண்டு, ஹலீஃபாக்களுடைய வரலாறு, பனு உமையாவுடைய வரலாறு, பனு அப்பாசியாக்களுடைய வரலாறு, ஸ்பெயினுடைய வரலாறு, போர்த்துகீசியர்களுடைய அந்த இஸ்லாமிய வரலாறு, தாத்தாரிகளுடைய வரலாறு, இப்படி இந்த 1400 வருட காலங்களிலே நம்முடைய இஸ்லாத்தையும் ஷரீயத்தையும் நம்மிடத்திலே பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்ப்பதற்காக உயிரை துச்சமாக கருதியவர்கள், இந்த ஹதீஸ் கலையை பாதுகாத்தவர்கள், குர்ஆனுடைய கலையை பாதுகாத்தவர்கள், இஸ்லாத்தினுடைய பாரம்பரியத்தை பாதுகாத்தவர்கள் என்று யாருடைய வரலாறையும் இன்றைய சமுதாயம் தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. சங்கை குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே, ஒரு அறிஞர் அழகாக சொல்வார், வரலாறுகள் மிக முக்கியமானது. வரலாறுகள் என்பது இன்றைய தலைமுறைக்கு சொல்லப்பட வேண்டிய ஒன்று. ஏனென்று சொன்னால், ஒவ்வொரு காலங்களிலும் நாம் யார், நாம் எந்த இடத்திலிருந்து வந்திருக்கிறோம், நாம் எப்படி மீள முடியும், இவற்றை எல்லாவற்றையும் உணர்த்தக்கூடிய ஒரு அழகான பொக்கிஷமான விஷயம்தான் நம்முடைய கடந்த காலங்களுடைய வரலாறு. ஆனால் வரலாறுகளிலே ஆக தலை சிறந்த ஒரு தாய் வரலாறு என்று சொல்லக்கூடிய பொக்கிஷமான வரலாறு எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு எத்தனை பேருக்கு தெரியும்? பெருமானார் வாழ்ந்த காலங்கள் என்ன, பெருமானார் செய்த தியாகங்கள் என்ன? அன்று பேசுகின்ற பொழுது, சமீபத்தில் ஒரு சகோதரத்தில் பேசுகின்ற பொழுது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை போருக்கு அனுப்பினார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு போனார்களா என்று கேட்கிறார். எப்படிப்பட்ட ஒரு அறியாமை பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு போனார்களா? அதெல்லாம் ஹதீஸ்ல இருக்கின்றதா? அப்ப பெருமானாருடைய வாழ்க்கையின் அதிகமான பகுதி, குறிப்பாக மதீனாவிற்கு வந்த பிறகு பெருமானார் ஹிலாஃபத்தை அமைப்பது, இஸ்லாமிய ஆட்சி அமைப்பது, இஸ்லாமியர்களுக்கென்று அதிகாரத்தை உருவாக்குவது, போருக்கு தன்னை எதிர்த்து வரக்கூடிய மக்களுக்கு எதிராக போர் செய்வது என்றுதான் வாழ்க்கை கடந்திருக்கிறது. ஆனால் ஒரு இஸ்லாமியன், ஒரு பெயர் தாங்கி முஸ்லீமாக இருக்கக்கூடியவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு சென்றார்களா என்று கேட்கின்ற கேள்வியின் மூலமாக தெரியக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், பெருமானாரை பற்றி எப்படிப்பட்ட ஒரு மூடனாக, எப்படிப்பட்ட அறியாமல் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். சங்கை குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே, இது ஏதோ ஒரு சில நபர்கள் மாத்திரம் அல்ல, பல்வேறுபட்ட பரவலாக பார்க்கக்கூடிய விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் எப்படிப்பட்ட சர்டிஃபிகேட், நாம கொடுக்கிற சர்டிஃபிகேட் கொடுக்கிறோம், ஆனா அல்லாஹ் சான்றிதழ் கொடுக்கிறான். எப்படிப்பட்ட சான்றிதழ்? இன்னக லஅலா ஹுலுகின் அதீம். பெருமானார் அவர்களே, நீங்கள் உயர்ந்த மகத்தான குணங்களுக்கெல்லாம் உயர்ந்த குணமான அப்படிப்பட்ட குணத்தின் மீது நீங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட குணமுடையவர்களாக இருக்கிறீர்கள். முழு உலகத்திலே நற்குணம் என்று எடுத்துக்கொண்டால் அதற்கு சரியான உதாரணமாக உங்கள் வாழ்வை காட்ட முடியும். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்வான், ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபி அவர்களே, நாம் நிச்சயமாக உங்களை இந்த உலகத்திற்கு நாம் அனுப்பவில்லை, முழு உலகத்திற்கும் ரஹ்மத்தாகவே தவிர, அருள்கொடையாகவே தவிர, அருள்கொடையாகவே தவிர நாம் அனுப்பவில்லை. அப்ப என்ன அர்த்தம்? முழு உலகத்திற்கும், ஒவ்வொரு முஸ்லீமான ஆணுக்கும் முஸ்லீமான பெண்ணுக்கும், ஏன் இஸ்லாத்தை ஏற்காத மக்கள், இஸ்லாத்தை ஏற்காத மக்களுக்கும் கூட நபி அவர்களே உங்களை நாம் ரஹ்மத்தாக, அருள்கொடையாக, நீங்கள் இருக்கின்ற காலம் வரைக்கும் அல்லாஹ்வுடைய அதாப் வராது என்று குர்ஆன் பேசுகிறது. அப்படிப்பட்ட பெருமானாரை அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுத்து இந்த உலகத்திலே பாராட்டுகிறான். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ் பார்த்து ஒரு வார்த்தை சொல்வான் குர்ஆனிலே, அடியார்களே, லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. உங்கள் வாழ்க்கையில் யாருடைய வாழ்க்கையை முழுமையாக பின்பற்றினால் நீங்கள் வெற்றியை அடைய முடியும் என்று எடுத்துக்கொண்டால் உலகத்திலே ஒரே ஒரு வாழ்க்கை தான், அது பெருமானாருடைய வாழ்க்கை. உங்கள் குடும்பவியல் எப்படி இருக்க வேண்டும்? பெருமானாரை பாருங்கள். உங்கள் வியாபாரம் எப்படி இருக்க வேண்டும்? பெருமானாருடைய சொல்லையும் செயலையும் பாருங்கள். ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும்? பெருமானாருடைய சொல்லையும் செயலையும் பாருங்கள். ஒரு நபருடைய வணக்கம் அல்லாஹ்வுக்கும் அவருக்கும் மத்தியிலே தொடர்பு எப்படி இருக்க வேண்டும்? பெருமானாருடைய வாழ்க்கையை படியுங்கள். அப்ப எல்லா விஷயத்திலேயும் பெருமானாருடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் முன்மாதிரி வைத்திருக்கிறான். ஆனா இங்க திட்டமிட்டு செயல்படக்கூடிய விஷயம் என்னன்னா, பெருமானாருடைய வாழ்க்கை, அந்த வாழ்க்கை வரலாறு முழுமையாக துண்டிக்கப்படுகிறது. அதை பற்றி உண்டான மாநாடுகள் இல்லை, அதை பற்றி உண்டான கூட்டங்கள் இல்லை, அதை பற்றி உண்டான பயான்கள் இல்லை. மக்தம் மதரசாவில் ஆரம்பித்து, ஏன் ஒரு தாய் தன் குழந்தையை தன்னுடைய மடியில் போட்டு தாளாட்டுகின்ற இடத்திலிருந்து பெருமானாருடைய வாழ்வு ஆரம்பமாக வேண்டும். பெருமானாருடைய சிறுபிராயத்திலிருந்து மௌத் வரைக்கும் உண்டான வாழ்க்கையை சொல்கின்ற பொழுதுதான் நம்முடைய வாலிபர்கள், நம்முடைய வாலிப பெண்கள், நம்முடைய சிறார்கள், நம்முடைய சிறுமிகள் பெருமானாரை பெரிதாக பார்ப்பார்கள். பெருமானார் கொண்டு வந்த இந்த இஸ்லாத்தை பெரிதாக நினைப்பார்கள். இல்லை என்று சொன்னால் காலங்கள் கடக்க கடக்க பெயர் தாங்கி முஸ்லீம்களாக இருப்பார்கள், ஆனால் மனம் முழுக்க முழுக்க மேற்கத்திய கலாச்சாரமாக இருக்கும். ஏதோ ஒரு ஹீரோவுக்கு பின்னால் கொடி தூக்கி கொண்டிருப்பார்கள், ஏதோ ஒரு வீரருக்கு முன்னால், விளையாட்டு வீரருக்கு பின்னால் அவருக்காக நான் உயிரை கொடுப்பேன் என்று பேசக்கூடிய வாலிபர்களை பார்க்கிறோம். சங்கை குறித்தான் அல்லாஹ்வினடியார்களே. எனவே பெருமானாருடைய வாழ்க்கை என்பது இங்கு திட்டவட்டமாக பரப்ப வேண்டிய காலத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சூரா யாசீனை அழகாக சொல்வான், யாசீன் வல் குர்ஆனில் ஹக்கீம் இன்னக லமினல் முர்சலீன். அல்லாஹ் சொல்வான், பெருமானார் அவர்களே, இன்னக லமினல் முர்சலீன், ரசூல்மார்கள் என்று உலகத்திலே சில குறிப்பான நபர்களை மட்டுமே அனுப்பினோம். அப்படிப்பட்ட உயர்ந்த பொக்கிஷமான அந்த கூட்டத்திலிருந்து நீங்கள் இருக்கிறீர்கள். அலா சிராத்தின் முஸ்தகீம், உங்கள் வாழ்க்கை முழுக்க முழுக்கவே நேரான பாதையின் மீது கட்டமைக்கப்பட்டது. வாழ்க்கையில எந்த பகுதியையும் பெருமானாரை விமர்சிக்க முடியாது. வாழ்க்கையில எந்த பகுதியையும் பெருமானார் ஏன் செய்தார்கள் என்று தவறாக பேசிவிட முடியாது. அப்படி தவறாக விமர்சிக்கக்கூடிய நபர்களுக்கு கூட 1000 பதில்களை சொல்லக்கூடிய அளவிற்கு பெருமானாருடைய வாழ்க்கை அவ்வளவு அழகானதாக முன்மாதிரியான கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குறித்தான் அல்லாஹ்வினடியார்களே. எனவே இரண்டு விதமான பிரச்சனைகளை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, ஒரு புறத்திலே யாரெல்லாம் பொய்யர்களாக, யாரெல்லாம் நரகத்துடைய பாதை இருக்கிறார்களோ, நடிகர்களாக, ஏதோ ஒரு விளையாட்டு வீரர்களாக, அல்லது ஏதோ ஒரு கட்சியினுடைய தலைவர்களாக அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளாத சில மக்களுக்கு பின்னால் நம்முடைய சமுதாயம் நம்முடைய ஈமானையும் மானத்தையும் தன்மானத்தையும் அடகு வைத்து அவர்களை தங்கள் உயிரை விட மேலானதாக நாங்கள் நம்புகிறோம், அவர்களை நாங்கள் பிரியப்படுகிறோம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை இருக்கின்றது. இது பெருமானாருடைய வாழ்க்கையை நாம் உதாசீனப்படுத்தக்கூடிய ஒன்று. சங்கை குறித்தான் அல்லாஹ்வினடியார்களே, உலகத்திலே எத்தனை தலைவர்கள் வரலாம், எத்தனை கட்சி தலைவர்கள் வரலாம், எத்தனை கொள்கை தலைவர்கள் வரலாம், எத்தனை விதமான வீரர்கள், எப்படிப்பட்ட மகான்கள் வரலாம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை, அவருடைய சொல், அவர்களுடைய செயலை போல ஒரு மாமனிதர் இதுவரையும் தோன்றவில்லை, இனிமேலும் தோன்ற முடியாது. இன்னைக்கு நாம பல்வேறுபட்ட நபர்களுடைய வாழ்க்கையே முன்னுதாரணமா சொல்றோம். இவரை பாருங்க, இவர் என்ன சொன்னாருன்னு பாருங்க, பிடல் காஸ்ட்ரோ என்ன சொன்னாருன்னு பாருங்க, சேகுவாரா என்ன சொன்னாருன்னு பாருங்க, பெரியார் என்ன சொன்னாருன்னு பாருங்க, அம்பேத்கர் என்ன சொன்னாருன்னு பாருங்க. இதையெல்லாம் பேசக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம் சொல்லும் செயலும் அது உள்ரங்கத்திலும் வெளியரங்கத்திலும் எல்லா இடத்திலும் ஒரே மாதிரியாக வாழ்ந்து கியாமத்து நாளுடைய கடைசி நிமிடம் வரைக்கும் தன்னுடைய வாழ்வை அமானிதமாக, பாதுகாப்பாக, முன்மாதிரியாக விட்டு சென்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நாம் தெரிந்து கொள்ளவும் இல்லை, நம்முடைய சமுதாயத்திற்கு அதை கடத்தவும் இல்லை.
எனவே ஜமாத்தார்களுக்கும் சரி, எல்லா மஹல்லாவை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகள், அதே போல சமூகத்தினுடைய பொறுப்பாளர்கள், இமாம்கள் என்று பெற்றோர்கள் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் எல்லா இடங்களிலும் பெருமானாருடைய வாழ்க்கையின் பற்றி நாம் பேச வேண்டும். பெருமானார் சம்பந்தமான புத்தகங்களை படிக்க வேண்டும். சொல்லப்போனால் இந்த துரதிருஷ்டவசமான சூழ்நிலை என்பது அதிகமாக தமிழகத்தில் தான் இருக்கின்றது. நீங்கள் வடமாநிலம் சென்று பார்த்தால் வடமாநிலங்களே மாதம் மாதம் ஒவ்வொரு வாரங்களிலும் மக்தம் மதரசாவில் ஆரம்பித்து உச்சக்கட்டமான மாதாந்திர பயான்கள் வரைக்கும் எல்லா இடங்களிலும் பெருமானாருடைய வாழ்க்கை பேசப்படுகிறது. பெருமானார் சம்பந்தமான புத்தகங்களை நீங்கள் நெட்டில் சென்று நீங்கள் ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உருதுல மட்டும் நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் இருக்கிறது பெருமானாரை பற்றி. ஆனால் தமிழில் எடுத்துக்கொண்டால் ஒரு சில புத்தகங்களை தவிர, பெயர் விட்டு சொல்லும்படியாக அர் ரஹீக் அல் மக்தூம் இது மாதிரியான ஒரு சில புத்தகங்களை தவிர பெருமானாருடைய வரலாற்றை பெரிதாக பார்க்க முடியவில்லை. எனவே இந்த காலம் என்பது முழுமையாக மேற்கத்திய கலாச்சாரத்தினுடைய அந்த பீடை முழுமையாக அதை விட்டு இந்த சமுதாயம் வெளியே வர வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக அவர்கள் உள்ளத்திற்குள்ளே எது செல்ல வேண்டுமோ அதை முதலாவதாக செல்ல வேண்டும். ஒரு மனோவியல் ரீதியாக ஒரு வார்த்தை சொல்வார்கள், ஒரு நபரை இதை செய்யாதே, இதை பின்தொடர்ந்து செல்லாதே என்று சொல்வதை விட நீ எதை செய்ய வேண்டும், எதை பின்தொடர்ந்து செல்ல வேண்டும் என்று சொல்வதுதான் அவனிடத்திலே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. நாம் இன்னைக்கு என்ன செய்யறோம்னா, இதெல்லாம் செய்யாத, அதெல்லாம் செய்யாத, இது தவறு, இதுக்கு பின்னால போகாத, இந்த விஷயத்தை இவ்வளவு நேசிக்காத எல்லாம் சொல்றோம். ஆனால் உண்மையான நேசம் யாருக்கு இருக்க வேண்டும்? உண்மையிலே நாம் யாரை பிரியப்பட வேண்டும்? நமது வாழ்வையும் நேரத்தையும் நம்முடைய எல்லா காலத்தையும் நாம் அர்ப்பணிப்பதற்கு தகுதியான மாமனிதர் யார் என்று நாம் சொல்லிக் கொடுப்பதே கிடையாது. சங்கை குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே. எனவே ஈமானுடைய இரண்டாவது பகுதியாக இருக்கக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹ், கண்மணி நாயகம் ஈருலக தலைவர் சர்தார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை ஒவ்வொரு நபர்களும், ஒவ்வொரு வாலிபர்களும், ஒவ்வொரு வாலிப பெண்களும், ஒவ்வொரு சிறார்களும், ஒவ்வொரு சிறுமிகளும் அவர்கள் தங்கள் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்வார்களே ஆனால் அவர்களிடத்திலே சென்று பெருமானாரை பிரியப்படு என்று சொல்ல தேவையில்லை, பெருமானாரை பின்பற்று என்று சொல்ல தேவையில்லை. பெருமானாருடைய வாழ்வை முழுமையாக நாம் சமுதாயத்திற்கு கொடுத்து விட்டால் ஒவ்வொரு நபர்களும் தங்கள் உயிரை விட மேலாக பெருமானாரை நேசிக்க தொடங்குவார்கள், பெருமானாரை பின்பற்ற தொடங்குவார்கள். எல்லா தருணத்திலும் யார் என்னை எவ்வளவு கேவலமாக நினைத்தாலும், என்னை யார் எவ்வளவு மட்டமாக பேசினாலும் பெருமானாருடைய சொல் செயல் என்னுடைய வாழ்க்கைக்கு தோதுவானதாக இருக்கும் எனால் அதனுடைய இறுதி முடிவு வெற்றியாகத்தான் இருக்கும் என்ற உறுதியான ஈமான் உருவாகும். எனவே பெருமானாரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏதோ வார்த்தைக்கு அவர்களை பின்பற்ற வேண்டும், அவர்கள் வாழ்வின்படி நடக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு செல்வது மாத்திரமல்ல, பெருமானாருடைய வாழ்வின் ஒவ்வொரு அணுக்கள், பெருமானாருடைய பெருமானாருடைய பிறப்பு, பெருமானாருடைய சிறுபிராய காலம், பெருமானாருடைய வாலிப வயசு, பெருமானாருடைய திருமண வாழ்க்கை, பெருமானார் ஏன் இத்தனை திருமணங்கள் செய்தார்கள், பெருமானாருடைய பிள்ளைகள் யார், பெருமானாருடைய மக்காவுடைய காலம் என்ன, பெருமானாருடைய மதினாவுடைய காலம் என்ன, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே இதே சமுதாயத்திற்காக எப்படிப்பட்ட சிரமங்கள் எல்லாம் சகித்தார்கள், இதே மதினாவிற்கு வந்த பிறகு இஸ்லாமிய ஆட்சி நிறுவுவதற்காக வேண்டி பெருமானார் கொடுத்த விலை என்ன, பெருமானார் செய்த தியாகம் என்ன, பெருமானாருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்று படிப்பதற்கு நாம் சரியான தருணத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். சங்கை குறித்தான் அல்லாஹ்வுடையார்களே. எனவே அது போன்ற புத்தகங்களை, பெருமானாருடைய வாழ்க்கை நிறைந்த புத்தகங்களை படிக்க வேண்டும், அதை மக்களுக்கு புகட்ட வேண்டும், அதை பாடங்களாக வைக்க வேண்டும், அதை பற்றி உண்டான துண்டு பிரசுரங்கள் பரப்பப்பட வேண்டும், அதை பற்றி உண்டான தெருமுனை கூட்டம் நடத்தப்பட வேண்டும், அதை பற்றி உண்டான பாடங்கள் எல்லா இடத்திலும் பரப்பப்பட வேண்டும். அப்பொழுதுதான் உலகத்தை நாம் யாரை யாரையெல்லாம் பெரிதாக நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ, யாரை யாரையெல்லாம் நாம் தலைவர்களாக நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ, அவர்கள் எல்லோரும் பெருமானாருடைய வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு பகுதியை பின்பற்றித்தான் தலைவர்களாக உருவாகினார்கள் என்பது தெரிய வரும். சங்கை குறித்தான் அல்லாஹ் என்றார்களே. எனவே எல்லா தலைவர்களுக்கும் வேறாக மூலமாக இருக்கக்கூடிய கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நாம் இந்த ஒரு உறுதியோடு, ஏதோ கேட்டோம் சென்றோம் என்றும் அல்லாமல் அந்த வாழ்க்கையை முழுமையாக படித்து நம்முடைய குடும்பங்களிலே அந்த வரலாற்றை பரப்ப வேண்டும். அது வரலாறு அல்ல, நாம் சொர்க்கத்திற்கு செல்வதற்கான ஒரு அடிப்படையான பாதை பெருமானாருடைய வாழ்க்கையில் தான் இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்வதை போல அந்த வாழ்க்கையில்தான் முழுமையான வெற்றி. நீங்கள் நான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸினுடைய அந்த இடத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால், பெருமானாருடைய வாழ்க்கையை தாண்டி வேறொரு பாதையை பின்பற்றி உங்களால் சொர்க்கத்தை அடைய முடியாது. எனவே சங்கை குறித்தான் அல்லாஹ்வினுடையார்களே. எனவே நாம் அந்த வாழ்க்கையை நாம் படிக்க வேண்டும். பெருமானாரை தன்னுடைய உயிரை விட அதிகமாக நேசிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி யாரேனும் தவறாக எழுதிவிட்டால், யாரும் தவறாக பேசிவிட்டால் அதற்காக கொந்தளிக்கிறோம், அதற்காக போராடுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயம்தான். ஆனால் பெருமானாருடைய எத்தனையோ சுன்னத்துகள், எத்தனையோ வழிமுறைகள், கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு சமுதாயத்தில் உருவாக்கப்பட்ட பெருமானாருடைய எத்தனையோ வழிமுறைகள் கண்ணுக்கு முன்பாக அதை சிதைந்து கொண்டிருப்பதை, கண்ணுக்கு முன்பாக அழிந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். பெருமானாரை எந்த அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறோமோ பெருமானாருடைய வார்த்தைகளையும் பெருமானாருடைய வாழ்க்கையும் நேசிக்க வேண்டும். நம்முடைய வாழ்வை அப்படிப்பட்ட வாழ்க்கையாக மாற்ற வேண்டும். உலகத்திலே 1000 விமர்சனங்கள் வரலாம், 1000 கேளிக்கைகள் வரலாம், 1000 கேவலங்கள் வரலாம். ஆனால் அவை எல்லாம் ஒரு நாள் முடிவரக்கூடியது. இந்த வாழ்க்கை முடிவுற்று கியாமத்துடைய மறுமையின் வாழ்க்கையின் பயணம் ஆரம்பிக்கின்ற பொழுது பெருமானாருடைய வாழ்க்கையை நேசித்து பின்பற்றியவர்கள் மட்டுமே முழுமையான வெற்றியாளர்களாக மாற முடியும். எனவே சங்கை குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் சிறுக சிறுக படிக்க ஆரம்பித்து அந்த வரலாற்றை முழுமையாக படிக்க வேண்டும். அவர்களை உயிரிலும் மேலாக நேசிக்க வேண்டும். அவர்கள் வாழ்வை நம் வாழ்வாக மாற்ற வேண்டும். அவர்களின் வாழ்க்கையை, அவர்களின் சொல்லையும் செயலையும் முழு உலகத்திலேயும் பரப்ப வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த நசீபை நமக்கு தந்து புரிவானாக. வாழும் காலம் எல்லாம் நம்முடைய உயிரை விடும் மேலாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகப்படியாக நேசம் கொண்டு அவர்கள் வாழ்வினுடைய ஒவ்வொரு சுன்னத்துகளையும் பின்பற்றக்கூடிய அழகான வாய்ப்பெல்லாம் நசீபாக்குவானாக. எப்படிப்பட்ட விமர்சனங்களுக்கும் கேளிக்கைகளுக்கும் மத்தியிலே பெருமானாருடைய வாழ்க்கையை முழு உலகத்தில் நிலைநாட்டக்கூடிய அப்படிப்பட்ட சிறந்த ஆளுமைகளாக அல்லாஹ் நம்மை உருவாக்குவானாக. ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹுவை சொல்லி வண்ணமாக அல்லாஹ் மரணத்தை நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.
கூல் ஏர் சர்வீஸ். எங்களிடம் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். Contact Ayub Khan, 9751827872, Erumapatti, Namakkal.